Vellore மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே அரசு பள்ளியில் உணவில் பல்லி என புகார். கேவிக்குப்பம் அடுத்த பிலாந்திப்பட்டு பகுதியில் உள்ள அரசு ஆதி திராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 300 மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் மதிய உணவில் பல்லி இருந்ததாக குற்றச்சாட்டு. தகவல் அறிந்து வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வடுவந்தாங்கல் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் குழந்தைகளை பரிசோதித்து வருகின்றனர். இதுவரை யாருக்கும் எவ்வித பாதிப்பும் இல்லை என்றும் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து வருவதாகவும் பல்லி இருந்ததாக புகார் எழுந்த நிலையில் அந்த உணவுகள் கொட்டப்பட்டு மாற்று உணவு குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது. குழந்தைகள் அனைவருக்கும் மருத்துவ பரிசோதனை நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து பள்ளி தலைமை ஆசிரியரிடம் விளக்கம் கேட்டுள்ளதாக கேவிக்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலர் தகவல். கே. கோபிநாத் ஜி இந்து முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் வசூல் வேட்டையில் குதிக்கும் கோபிநாத் ஜி. திருவண்ணாமலை திருக்குடை என்ற பெயரில் கோபிநாத் ஜி சுய விளம்பரத்திற்காக பேனர், போஸ்டர் போன்ற ஆடம்பரங்களை செய்து கொண்டு அவர்களுக்கு பணம் தராமல் இந்து முன்னேற்ற கழகம் என்ற பெயரை காட்டிக்கொண்டு மிரட்டி இது போன்ற தவறான செயல்களை செய்து வரும் கோபிநாத் ஜியை வேலூர் மாவட்ட இந்து மக்கள் வன்மையாக கண்டிக்கிறார்கள். வேலூர் மாவட்டம் வேலூர் அண்ணா சாலை மண்டலம் 3 மாநகராட்சி அலுவலக வளாக அரசு பொது மக்களுக்கான விழிப்புணர்வு பெயர் பலகையை திமுகவினர் சுயநலத்திற்காக விளம்பரம் படுத்திக் கொள்ள அரசியல் கட்சி பேனர் வைத்து ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளனர். வேலூர் மாநகராட்சி மண்டலம் 3 வளாக சுற்றுச்சுவரில் அரசு விளம்பர பலகையில் அரசு விதிமுறையை மீறி திமுகவை சேர்ந்த யூசுப் கான் என்பவர் அரசின் விழிப்புணர்வு பெயர் பலகையை இடத்தில் பேனர் வைத்து நீதிமன்றம் உத்தரவை மீறி வேலூர் மாநகராட்சி கார்ப்பரேஷன் விதிகளை மீறி பல்வேறு இடங்களில் பேனர் வைப்பதும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதும் விதமாக அராஜகம் செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டி வருகின்றனர். இதனை கண்காணிக்க வேண்டிய நிர்வாகம் கண்டு கொள்ளாமல் அலட்சியமாக செயல்படும் மாநகராட்சி கமிஷனர் லட்சுமணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி இது போன்ற அவல நிலைகளை தொடர்ச்சியாக பல்வேறு கோரிக்கைகளை வைத்து வருகின்ற நிலையில் பொதுமக்களுக்கு இடையூறாகவும் பொதுமக்களுக்கு உயிர் சேதம் ஏற்படுத்தும் வகையில் வகைப்படும் ராட்சச பேனர்களும் கொடி கம்பங்களும் அகற்ற தீவிர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகின்றனர். மீறுபவர்களுக்கு மாநகராட்சி கமிஷனர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சட்ட ரீதியான சட்ட ஒழுங்கு நடவடிக்கை அபராதத்துடன் விதித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.